வச்சுக்கணும். இதில் அழகுக்காண்டி செய்து வச்சுக்கணும். இதெல்லாம் ஆட்டகான் தடுப்பு மருந்துகள் பயன்படுத்தி இருக்கணும். பாருங்க, மரத்தில் அந்த இதுகள் போட்டிருக்கு. ஆமியாக்கள் இருந்த இடம்.
இப்ப நாங்க இந்த கோலுண்ட முன் பக்கத்துல இருக்கிறோம். அந்த முன் பக்கத்துல அந்த கோலுண்ட ஏதோ பேர் எழுதி இருக்குது சிங்களத்துல. நமக்கு தமிழ் இங்க சிங்களம் பாஷை தெரியாது, ஓகே பிரச்சனை இல்லை. இப்ப அதுக்கு முன்னுக்கு ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. அந்த தண்ணியில கலர் பாருங்க. ஸோ அதுக்கு நடுவுலையும் ஒரு பானா வடிவில ஒரு கல் அமைப்பு இருக்கு. அதாவது மீன் தொட்டி மாதிரி மீன் வளர்க்கிறோம் நினைக்கிறேன் இதுல.
பொதுவாக இந்த ஏரியா ஃபுல்லாக இராணுவத்தினர் பயன்படுத்திய இடங்கள்லாம். இதில் இன்னும் இதுக்கு முன்னுக்கு இந்த கோலுக்கு முன்னுக்கு ஒரு இங்கால ஒரு வீடு, அதே மாதிரி இங்கால ஒரு அமைப்பு இருக்குது. இதுகளெல்லாம் என்னது பயன்படுத்தினவனு தெரியல. கதவுகளெல்லாம் போய் கலட்டி கொண்டு போட்டினவன் நினைக்கிறேன் இராணுவத்தினர். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தூரத்தில் வடியை கொண்டு வந்து அந்த இரும்புகளெல்லாம் ஏற்றி கொண்டு இருக்கணும். இதுகளுக்கு வாழையெல்லாம் நட்டு வச்சுக்கணும். நிறைய வாழை மர கன்றுகளெல்லாம் நிறையவே இருக்குது இதில். அது பெரிய பிரதேசம் உண்டு இந்த விடுவிச்சது. இப்போ நான் வளமையாக நாங்கள் கீரிமலை அந்த பக்கங்கள் பார்த்தது. அந்த இடங்களில் வந்து myliddy போன்ற இடங்களில் விடுவிச்சது வந்து ஒரு பற்றை காணிகள் பெரும்பாலும் பயன்பாட்டில் இல்லாத இடம். ஆனால் இந்த இடம் மாத்திரம் ஒரு பயன்பாட்டில் உள்ள ஒரு இடம். நிறைய தென்னங்கன்றுகள் எல்லாம் இருக்குது இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா. அதோட இது அடுத்த ஒரு இதுக்குள்ளே வந்திருக்கிறோம். இதில் நம்பர்லாம் போட்டிருக்குது. ஃபுல்லாக மேலே அந்த தண்டவாள கேடறத்தான் வந்து இதில் வந்து அந்த நிலைகளுக்கு பாவிக்கணும். பாருங்க, அந்த ஒவ்வொரு ஒரு நிலைக்கும் அந்த தண்டவாள கேடுக்கும் மேலேயும் வந்து அந்த மரங்களுக்கு பதிலாக ஃபுல்லாக தண்டவாளத்தின் அந்த கேடர்களை தான் போட்டிருக்கணும். எல்லாம் அரசாங்க சொத்து தானே. என்னடா அதுக்கு பதுங்கி பார்க்குறாய்?
இது என்னன்னு ஒரு ரூம் தான்.
இந்தியாவில் ஃபுல்லாக ஏதோ ஒரு அமைப்பு எல்லாம் கிளறி விட்டுட்டு போயிருக்கணும். அந்த தண்டவாளங்களில் தான் இந்த கம்ப கேடர்களை வெட்டி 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 ஃபுல்லாக போட்டிருக்கணும். பாருங்க, சுற்றி அந்த போட்டிருக்கிற எல்லாமே தண்டவாள கேடர்கள் தான். இதே மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. இந்த இப்படி இதே மாதிரி இஞ்சால இஞ்சால நிறைய இடங்கள் இருக்குது.
இதில் எந்த பக்கம் வீடியோ எடுக்கிறேன்னு தெரியல எனக்கு. ஏனெண்டா சுற்றியே இந்த இடங்கள்லாம் எங்கே போனாலும் வீடு வீடாகவே இருக்குது. எந்த வீட்டுக்கு போய் எந்த வீட்டுக்கு வாரம்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. இந்த விட்டுட்டு போன தமிழ் உறவுகள் இன்னும் பெரும்பாலும் இங்கே வந்து சேர இல்லை. இந்த வீடுகள் இந்த வீடியோவில் யாரும் அப்படி பார்த்து கொண்டு இருந்தால் இந்த வீடுகளுக்கு உடனடியாக வந்து உங்களோட வீடுகளுக்கு உரிய வேலைகளை பார்க்கணும்.
ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே கணக்க வீடுகள் இருக்குது. இவ்வளோத்தையும் இந்த வீடியோ எடுக்கிற அந்த காணொலி எடுக்கிறேன்னா இன்றைக்கு விடிஞ்சிடும். அதெல்லாம் என்ன செய்யறோம்னா அடுத்தது இந்த உரிமையாளர்கள் டக்காண்டு வந்து வந்து இந்த காணியாளர் உரிமையாளர் வந்துருங்க. என்னன்னா தெரியும் தானே, இங்கே பக்கத்தில் இரும்பெல்லாம் சரி இரும்பெல்லாம் போகுது. டக்காண்டு வந்தால் நல்லா அதான் சொல்றேன். ஸோ இது அங்கால இன்னும் கணக்கு வீடுகள் இருக்கு பாருங்க. இன்றைக்கு போனா போய்கொண்டே இருக்கலாம். அங்கே அங்காலையும் கணக்கு வீடுகள் இருக்கு. கொஞ்சம் சைட்ல கோயில் இருக்கா நினைக்கிறேன். அதான் அந்த கார்லாம் நிற்குது. இந்த கார்ல தவிசாளர் வந்திருக்கிறார் அந்த காணியை பார்க்கறதுக்கு. கோயில்
இது கோயில் மாதிரியும் இருக்குது, ஏதோ வித்தியாசமாகவும் இருக்குது.
இது இராணுவத்தினர் பயன்படுத்தினபடியா இது கோயில் இருக்காது.
எனக்கு என்னண்டு
அதாவது இந்த பௌத்தம் சம்பந்தமா, அதாவது புத்த பெருமாண்ட அந்த கோயில தான் இருக்கு. ஆ ஆஹ் இது பார்க்க தூரத்துண்டு பார்க்க கோயில் மாதிரி தான் இருந்தது. அது உண்மையாகவே கோயில் தான். ஆனா அந்த இராணுவத்தினர் இந்த கோயிலை தான் தங்களோட பௌத்த கொடியெல்லாம் பாருங்க அதில் இருக்கு, பௌத்த கொடியெல்லாம் கணக்கு இருக்கு. அதை வச்சு தங்களோட கோயிலா மாத்திருக்காங்க. அங்க அது மட்டும் இல்ல அங்க மூலஸ்தானம் தெரியுது. அதாவது இது ஒரு இந்து கோயில் தான், அதை மாத்திருக்காங்க. அது தெல்ல தெளிவா தெரியுது உங்களுக்கு.
இதோட வெள்ளரசு மரம் வந்து வச்சிருக்கிறோம். இது கிட்டத்தட்ட பாருங்க முப்பது வருஷத்துக்கு உட்பட்டதான் இருக்கும், பெருசாக வளரையில பிறகு வந்து வச்சிருக்கணும். மற்ற அந்த கோயிலில் அங்கங்கே இருக்கும் அந்த கோயில் அமைப்பு இன்னும் மாறையில. ஆனால் பெயிண்டிங்கும் சில மாற்று வேலைகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கு இந்த இடத்துல. முன்னுக்கு சந்திரவட்ட கல் வச்சிருக்கணும் இடத்துல பாருங்க. இது வந்து கோயிலுக்கு கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு அங்கால சைடை நீ பார்க்க போகிறோம். அங்கால மேல் மாடி வீடெல்லாம் இருக்குது. ஒரு கிட்ட போய் பார்ப்போம். இந்த கோயிலின் கதவைத்தான் இன்னும் கலட்டி கொண்டு போயில்லை, அதையும் கலட்டி வாங்க போகலாம் கிடக்கு. நீ
இப்போ இப்போ வருவான் இரும்பு கடைக்காரங்க, இப்போ வந்து தூக்கிடுவாங்க.
இவர் இடைக்கிடையே காமெடி பண்ணி கொண்டு வாரான்னு நினைச்சு கொண்டு காமெடி பண்ணுறான்னு நினைச்சு கன கதைக்கிறார். இதை பாருங்க, ஒரு ஆமியாக்கள் இருந்த இடம். மேலே அந்த அவன் உடுப்புகளும் மேலே கிடக்கு மேலே அந்த அதில்.
மேலே உடுப்பு தொங்குது. அதே மாதிரி இங்கே இதுவும் ஏதோ ஆஃபீஸ் மாதிரி ஏதோ பாவிச்சிருக்கணும் போல கிடக்கு. இல்லாட்டி வேண்டிய குவார்ட்டர்ஸோ தெரியல. ஒவ்வொன்றும் ஃபுல்லாக நீட்டாக இருக்குது. எல்லாம் மாவுள் பதிச்ச இடங்கள்லாம் மேலே பிளாட் போட்டிருக்கு. மேல் மாடி வீடு தானே. அதே மாதிரி கதவு அந்த போகிற மேலே போகிற படிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட்டில் படிகளுக்கு சைட்டில் மரத்தில் அந்த இதுகள் போட்டிருக்கு. கொஞ்சம் ரூமுகள் நிறைய இருக்குது. இந்த ரூமுகள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக இருக்குது. எங்களோட தமிழாக்களோட வீடுகள் மாத்திரம் எல்லாம் நிலை குலைந்து இருந்த வேளை இது மட்டும் நல்லா நீட்டாக வச்சுக்கணும். இது குளியலறைன்னு நினைக்கிறேன் நான். வேண்ட வாஷ்ரூம் வாஷ்ரூம் தான் இது. எல்லாம் ஃபுல்லாக மாவல் பதிச்சிருக்கு. இது ஃபுல்லாகவே பாருங்க, ஒரு கதவுகள் எல்லாம் அப்படியே இருக்குது. இந்த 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 கட்டடத்தோட அமைப்பு இதில் போட்டிருக்கு ஃபுல்லாக. லைட்டுகள், சுவிட்ச் போர்ட்டுகள் எல்லாம் இப்போ தான் பிடிங்கி கொண்டு போயிருக்கிறேன். ஏன்னா அந்த இப்போ மக்கள் பிடுங்கிச்சினமோ இல்லாட்டி போயிருக்க இராணுவத்தினர் பிடுங்கிட்டு போயிச்சினமோ தெரியல.
அதெல்லாம் இரும்பு கடைக்காரன் கொஞ்சமா இல்லையா?
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில தடுப்பு மருந்துகள் பயன்படுத்தி இருக்கிறோம் பாருங்க. அதில் சில அந்த ஊசிகள் எல்லாம் இருக்குது. என்ன நடந்துச்சோ தெரியாது. கீழே மாவுள்கள் பதிச்சிருக்கு, அதையும் வித்தியாசமாக பதிச்சிருக்கேன் பாருங்க. லைட் எல்லாமே இருக்கு. அதாவது வந்து நான் இது கண்டுபிடிச்சிட்டேன். நான் என்னன்னு சொல்லி இதில் எழுதி இருக்குது, ஓட் டு சேனாவிரத்ன ரெண்டு ஆண்ட டிஎஸ்டி, அதாவது ஒரு ஆண்ட ரூம்.
இப்படி எல்லா கதையிலையும் கிடக்குது. நான் பார்த்தேன் முன்னுக்கு
அதாவது ஒரு ஒரு அந்த ஆஃபீஸர்கிட்ட ரூமுகளாக இருக்கும் போல ஒண்ட ஒண்ட அதில் எழுதியிருக்கு, பேர்கள் போட்டிருக்கு ஒவ்வொரு ஒரு ரூமில் ஆக்கண்ட.
அதில் பினிஷ் காணும்.
கீழே சில நான் சொல்லித்தான் தெரியணும்னு இல்லை, சில ஐட்டங்கள் இருக்குது கீழே பாருங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு மெடிசின் இருக்கு, மெட்ரோஃபோமின் அஞ்சூறு மில்லிகிராம். அதாவது மெட்ரோஃபோமின் என்னத்துக்கு பாவிக்கிறோம்டா, அந்த வலி நிவாரணத்துக்கு பாவிக்கிற வலி நிவாரணின்னு சொல்கிறது மெட்ரோஃபோமின் என்று நான் நினைக்கிறேன்.
இது வழி இல்லை.
இப்போ நாங்கள் பார்த்த பகுதி வந்து இந்த ஹிந்து கோயிலுக்கு பின்னுக்கு இருக்கிற அவன்ற இடம். மேலே ஒருக்கா நாங்கள் ஒருக்கா போய் பார்ப்போம், மேலே என்னென்ன இருக்குன்னு, மேல் மாடியில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இல்லை ஓ அடுத்த போத்துல நல்லா நிறைய போத்துகள் பாய் நிறைய போத்துகள் பாய்ச்சிருக்கணும் போலடாக்கு.
வலி நிவாரணி
கீழே எல்லாம் போத்தல் இருக்கு வேற நிறைய போத்தல். ஓ அதில் எல்லாம் லைனுக்கு போத்துலாம் ஃபுல்லாக
அதுவும் ஃபுல்லாக எல்லாம் வெறும் காலியாக பண்ணிட்டேன்.
காலியாக மேல சேவிக்கு இருக்கிறாரு. அப்படியே விட்டு போயிருக்கேன், வீட்டை காலி பண்ணினாலே விட்டு போயிருக்கணும். நல்ல இந்த பதிவேடுகள் கொப்பிகள் பதிவேட்டு கொப்பிகள் எல்லாம் இங்கே நிறைய கிடக்கு. நிறைய சிங்கள புக்ஸ்கள் கொஞ்சம் கிடக்கு. இது இந்த உடைகள், இராணுவ உடை.
யாரோ கோவத்தில் அடிச்சு உடைச்சு போட்டாங்க அவ்வளோ.
இந்த பாருங்க இராணுவ உடை. ஒரு ஒரு உடுப்பை மறந்து விட்டு போடினம் போலடாக்கு. வெய்யப்பன் தொடாது. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ போத்தல் பித்தளைக்காரர் வந்து இவ்வளோ போத்தலையும் எடுத்துட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன். இதுக்குள்ள அடுக்கி வச்சுக்கணும். இதான் ஸ்டோரேஜ் ரூம் போல அடக்கும்னு நினைக்கிறேன். அதாவது முடிஞ்ச போ போத்தலெல்லாம் போட்டு வைக்கிறாரு. அந்த பக்கமும் வந்து பார்ப்போம் இருக்கும் என்ன இருக்குன்ட்டு. மேல் மாடியில் ஃபுல்லாக அங்கால பக்கம், அது மற்ற பக்கம் வந்து ரூம்ஸ்கள் இருக்குது நிறைய. இப்போ இந்த ரூமுக்கு போய் பார்ப்போம். இதுக்குள்ளேயும் போத்துகள் நிறைய கிடக்குது. இது ஒரு நல்ல ஒரு கவுண்டர் மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று காட்டியிருக்கேன் பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறது. ஃபுல்லாக எல்லாம் டிசைன் போட்டு மார்பிள் பதிச்சு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா கட்டுறாங்க. அது வேண்ட என்ன கவர்மெண்ட் சொத்து தானே எல்லாம். இது வந்து இந்த இவன் கட்டுறத்தினுடைய முன்பகுதி பாருங்க. இங்கால அந்த இதுகளெல்லாம் போட்டிருக்கணும் இருக்கிறதுக்கு. இங்கால வீடுகள்லாம் இந்த வீடுகளெல்லாம் விடப்பட்டிருக்கு. நிறைய வீடுகள் விட்டிருக்கணும். இந்த இந்த இடத்துக்கு வந்தது எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னு சொன்னால் இப்படி இராணுவத்தினர் நிறைய வீடுகளை விட்டு போயிருக்கணும். மற்ற இடங்கள் சும்மா சொல்லுவினோம் என்ன புறாக்கு அரிசி தூவின மாதிரி அந்த சில இடங்கள், அந்த அரிசி விழுகிற இடங்கள் மாதிரி அந்த பெரிய பிரதேசத்தில் விட்ட இடங்கள். இது வந்து கொஞ்சம் நிறையவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே இது இருக்குது, வீடுகள் இருக்குது.
உள்ள இது ஒரு கிச்சன் இந்த வீட்டுண்ட. இது கிரவுண்ட் பாருங்க. இந்த கிரவுண்டும் வீடு தான் போயிருக்கணும். இந்த வீடுகள்லாம் எப்போ விட்டு போன வீடுகள், எத்தனை வருடங்கள், சில அமைப்புகள் மாற்றப்பட்டிருக்கு சில வீடுகள்ன்ற. உங்களோட வீடுகளாக இருந்தாலும் ஆனால் நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இதுலேயும் ஒரு அதில் உடுப்புகளை கொண்டு எடுக்காம போயிட்டுங்க சில இதுகளை பாருங்க இருக்குதுல. இதெல்லாம் பாவிக்கப்பட்ட அறைகள்லாம். இப்போ நான் இந்த வீடியோவில் நிறைய இடங்களை வந்து காட்டிட்டேன். நிறைய வீடுகள், அது சம்மந்தப்பட்ட இடங்கள். இதில் நிறைய வீடுகள் இருக்கிறபடியாக அதை ஃபுல்லாக என்னால் காணொலியாக எடுக்க இல்லாமல் இருக்குது. ஏன்னா நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய கட்டிடங்கள். அந்த உரிமையாளர்கள்லாம் வரணும், வந்து இதுகளை தங்களோட இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது. நிறைய ஆட்கள் உள்ளுகளுக்கு வீடு வீட்டுக்குள்ளே வேலை செஞ்சு கொண்டு இருக்கணும் நிறைய பேர். ஃபுல்லாக இங்கால இடங்கள்லாம் இருக்குது பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள ஏதோ ஒன்று போட்டிருக்கு, சிங்களத்தில் எழுதியிருக்கு. உள்ளே பார்ப்போம். அதுக்குள்ளே வெளியிலேயும் வந்து மாவல் பாய்ச்சி தான் அந்த போடுற இடமே இருக்குது பாருங்க. அதாவது seventy three seventy third anniversary Sri Lanka ஆமியா. அதே மாதிரி இங்கால இது ஒன்று போட்டிருக்கு பாருங்க. இல்லை ஏதோ ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு மீன் தொட்டி மாதிரி ஏதோ இருந்திருக்கு போல இதில் வடிவுக்கு ஏதோ ஒரு ஆட்டு ஒன்று வரைஞ்சிருக்கணும் இடத்துல. இது குட்டி குட்டி ரூமுகள்.
இது அந்த ஃபைல்கள் வைக்கிறதுக்கு போல் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இந்தியாலையும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதோட இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீர் தடாகம் ஒன்று இருக்குது. அதை விட அந்த மேலேருந்து தண்ணி விழக்கூடிய மாதிரி அமைப்பு ஒன்று செய்து வச்சுக்கணும். இதில் அழகுக்காண்டி செய்து வச்சுக்கணும். இதெல்லாம் ஆற்ற காணி என்று தெரியல. அதே மாதிரி இதில் ஒரு முருங்கை கல் ஒன்று கிடக்கு இடத்துல. ஃபுல்லாக மாவுலாம் பதிச்சிருக்கு. அதாவது மற்ற வீடுகளையும் இதையும் பார்க்க ரெண்டுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குமென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதான் நான் அந்த நான் நிற்கிற ஏரியா பாருங்க. அதோட இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்றும் இருக்குது இங்கால. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ஒன்று இருக்குது, பார்ப்போம் அதையும் போய் இருக்கா. இது வீட்டின் செட்டப்பை இன்னும் மாற்ற இல்லை, இவ அப்படிதான் இருக்குது. பாருங்க அந்த வீடு அந்த கதவு பூட்டி இருக்குது. இங்கால கிணறு மற்றது அந்த தொட்டிகள் இருக்குது. ஆழம் குறைஞ்ச கிணறு. இதுக்குள்ள நான் இறங்கி விளையாடலாம் போலடா. ஒரு பதினஞ்சு அடி ஆழத்தில் தண்ணி நிற்கிது. ஓ சாரி, என் பக்கத்தில் வந்து இதுதானே பக்கத்தில் கடலண்ட வடியாக டக்குன்னு கிண்டினோடனே தண்ணி வரும். இந்த தொட்டிகளில் தண்ணி நிறைச்ச வடியே இருக்குது பாருங்க. இது ஆற்ற வீடோ தெரியல. இதுக்குள்ள அந்த ஓடுகள் இதுகள் அடுக்கி இருக்கு. முன்னுக்கு போஸ்ட் பாக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த வீடியோவில் நாங்கள் வந்து பார்க்க ஒரு சுற்றுலா பார்க்க வந்த மாதிரி தான் கிடக்குது. எல்லாம் புதுசாக வீட்டு போன இடங்கள் அதுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு தொட்டி மாதிரி ஒன்று கட்டியிருக்கணும் பாருங்க. இந்த ஏரியாலாம் இருக்குது. அதில் நீர் சறுக்கியெல்லாம் நல்லா விளையாடி கொண்டிருக்கு. நிறைய மக்களெல்லாம் அங்கே எங்கேயும் தெரியணும். நிறைய தென்னங் தென்னங் தென்னை எல்லாம் நிறைய நிற்கிது இதுக்குள்ளே பாருங்க. நிறைய தென்னைகள் தென்னை அதெல்லாம் நிற்கிது. இதை சுற்றி எடுக்கிறாண்டா நாள் தான் பத்தாது. இங்காலையும் கொஞ்சம் இடம் கிடக்க போய் பா பார்த்துட்டு நிறைய வெளிகளும் இருக்குது. இதில் போகிற போய் வாரத்துக்காண்டு சின்ன சின்ன அந்த பாதைகளும் இருக்குது. இந்த மாமரங்களுக்கு பின்னுக்கு பாருங்க. இதில் ஏதோ ஒரு நீட்டு அரங்கு மாதிரி இருக்குது, என்னென்னு தெரியல. இதுவும் இதில் அபாயம் என்று போட்டிருக்கு, என்னென்னு தெரியல. அபாயம் அது அவங்களோட பார்த்து பார்த்து.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம, புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.